ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது எங்கள் வீட்டில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ், அதாவது டிபி பாக்ஸை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான் இது. ஆனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல, அதிகமான டைம். இது எங்கள் வீட்டில் பண்ணுறதுனால நான் கொஞ்சம் மெதுவாக டைம் கிடைக்கும்போது அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் நமக்கு வந்து ஃபுல் வீடியோவும் எடுக்கிறதுக்கு நம்ம மொபைலில் ஸ்பேஸும் இல்லை. அந்த மாதிரியான பிரச்சனைனால நம்ம ஃபுல் வீடியோ எடுக்கலை, சும்மா ஸ்டார்டிங் மட்டும்தான் இருக்கும், ஒயரை மட்டும் பிரித்து விட்றது மட்டும்தான். ஓகே, இதுலேயும் என்னால் என்ன தகவல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிகிறத சொல்கிறேன். இப்போ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லா ரூமில் இருந்தும் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு சர்க்கியூட்டாக ஒயர் வரும். எல்லாமே வந்து நமக்கு போட்டிருக்கிறது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஒயர் போட்டிருப்போம் மெயின்ஸ் வந்து போகிறதுக்கு. அந்த two points two point five ஒயரெல்லாம் நம்ம எடுத்து வந்து ஒவ்வொரு பிரேக்கரில் கொடுக்கணும், அதாவது ஒவ்வொரு எம்சிபியில் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி இன்னும் ஸ்பெஷலாக பார்த்துட்டிங்கன்னா, இப்போ கிச்சனில் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா தனியாக ஒரு பிரேக்கர் போட்டிருப்போம். எதுக்காகனா மோட்டருக்கு நம்ம போட்டிருப்போம். மோட்டருக்கு தனியாக ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஒயர் கொண்டு வந்திருப்போம். அதாவது சம்மர்சபிள் மோட்டர் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லை, போர்வெல்லுக்கோ இல்லைனா ஓப்பன் வெல்லுக்கோ யூஸ் பண்ணுற மோட்டருக்கு தனியாட்டு நீங்கள் வந்து பிரேக்கர் யூஸ் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி எல்லா பெட்ரூமுக்கும் வந்து ஏசி யூஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏசிக்கும் வந்து நமக்கு தனியாகவே ஒரு பிரேக்கர் போடுற போட போடணும் கண்டிப்பாக. லைட்டிங் லோடுக்கு தனியாக ஒரு பிரேக்கரு, ஏசிக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஆம்ஸில் ஒரு பிரேக்கர் அப்படி போட்டு விடணும். இப்போ லைட்டிங் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் நிறைய லைட்டெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க. சில பெரிய பெட்ரூமாக இருந்துச்சுன்னா ரெண்டு டே ரெண்டு சீலிங் ஃபேன் இருக்குது, அதேமாதிரி நிறைய லைட்டிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னா நீங்கள் டென் ஆம்ஸ் போடலாம். மற்றபடி ஒரு சின்ன ஒரு நார்மலான ரூம்னா ஒரு ஃபேனு, ஒரு ரெண்டு லைட் பாயிண்ட்டு, ஒரு சாக்கெட், அந்த மாதிரியான சின்ன பாய் ரூம்னால் நீங்கள் வந்து சிக்ஸ் ஆம்ஸே போட்டுக்கலாம். இப்போ ஹால் அந்த மாதிரிப்பட்ட பெரிய இடத்துக்கெல்லாம் நீங்கள் டென் ஆம்ஸில் நீங்கள் போட்டுடலாம். இவ்வளோ தான் இதில் உள்ள பிரேக்கர்ஸுக்கு அரேஞ்ச்மெண்ட் வரும். இப்போ எத்தனை ரூம் இருக்கோ அந்தந்த ரூமுக்கு தகுந்தவாறு நம்ம வந்து அதில் பிரேக்கர்லாம் நம்ம போடுவோம். அதே மாதிரி இன்வெர்ட்டர் நீங்கள் வைப்பீங்க. இன்வெர்ட்டர் வைக்கும்போதும் அதுக்கும் வந்து தனியாட்டு ஒரு கண்ட்ரோல் போட்டு இன்வெர்ட்டருக்கு தனியாக ஒரு பிரேக்கர் நம்ம வந்து செட் பண்ணணும். இவ்வளோ தாங்க இதில் இருக்கிற பிரேக்கர் செட்டப்பு. அதே மாதிரி இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஐசோலேட்டர் வச்சுருப்போம். மொத்தமே நமக்கு வந்து பவரை வந்து ஆஃப் பண்ணவும் ஆன் பண்ணவும் ஐசோலேட்டர் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவோம். ஐசோலேட்டருக்கு அப்புறம் தான் எல்லா பிரேக்கரும் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்போம். ஓகே, நீங்கள் இஎல்சிபி வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம், இல்லைனா கொஸ்டின் இருக்கலாம். இந்த இஎல்சிபி நாங்கள் வந்து ஏற்கனவே வெளியில் மீட்டர் பாக்ஸ் பக்கத்தில் வந்து இஎல்சிபி வச்சுருக்கோம். அதனால் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு இஎல்சிபி வந்து தாராளமாக போதுமானது தான். அதனால் நாங்கள் வந்து உள்ளே வந்து அடிஷ்னலாக இன்னொரு இஎல்சிபி வைக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதில் எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது. இந்த டிபி பாக்ஸில் வந்து காமனாக வந்து நியூட்ரல் லிங்க் இருக்கும், எர்த் லிங்க் இருக்கும். நீங்கள் எல்லா ரூம்லேருந்து வர அந்த நியூட்ரலையும் எடுத்து நியூட்ரல் லிங்கில் வந்து கரெக்டாக கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது ரொம்பவே கொஞ்சம் ப்ராப்பராக பொறுமையாக பண்ணினீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் அதை பொறுமையாட்டு நீங்கள் கேபிள் டேக்கெல்லாம் போட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு எல்லா நியூட்ரலையும் எடுத்து நியூட்ரல் லிங்கில் கரெக்டாக கொண்டு காமனாக வந்து அதை வந்து லிங்க் பண்ணணும். அதே மாதிரி எர்த் லிங்கும் அப்படி தான். எல்லா ரூமில் இருந்தால் நமக்கு வந்து எர்த்து ஒயர் நம்ம போட்டிருப்போம். அதை வந்து நம்ம நியூட்ரலில் வந்து காமனாக வந்து ஒரு பிளாக் கலர் ஒயரை வந்து கொடுப்போம். அது வந்து ஈஸியாக வந்து நமக்கு ஐடென்டிஃபை ஆகும், ஓகே இது நியூட்ரல் ஒயர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அதனால் வந்து நம்ம வந்து பிளாக் கலர் ஒயரை வந்து யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நானும் இங்கே பிளாக் கலர் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன் நியூட்ரலுக்காக. அதே மாதிரி எர்த் ஒயருக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து க்ரீன் கலர் ஒயர் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த க்ரீன் கலர் ஒயரை வந்து நமக்கு ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை ஆகும், ஓகே இந்த க்ரீன் கலர் ஒயர் வந்து நமக்கு வந்து எர்த் ஒயர் அப்படின்னு. இதுவும் வந்து எல்லா ரூமில் இருந்து வர்ற சர்க்கியூட்டு கூடயும் அந்த க்ரீன் கலர் ஒயர் வந்து வரும். ஏன்னா நம்ம எல்லா ரூமுக்கும் கண்டிப்பாக எர்த்து கொண்டு போயிருப்போம். அங்கே சாக்கெட்டுன்னு ஒன்று வந்துச்சுனாலே அங்கே வந்து எர்த்து பாயிண்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஓகே, இந்த க்ரீன் கலர் ஒயர் எல்லாமே நம்ம வந்து எர்த் லிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸை பொறுத்தவரையிலையும் வந்து நியூட்ரல் லிங்கை வந்து அவங்க மேலே கொடுத்துருக்காங்க காமனாகவே. அப்போ வந்து எல்லா நியூட்ரல் ஒயரையும் வந்து நான் அதில் லிங்க் பண்ணியிருப்பேன். இந்த எர்த்து லிங்க் வந்து அவங்க ரெண்டு செக்ஷனாக கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயுமா கொடுத்துருக்காங்க. நானும் அப்போ வந்திருக்கிற எல்லா நியூ எர்த்து ஒயரையும் வந்து சமமாக பிரித்து பாதியை வந்து வலது பக்கமும் பாதி இடது பக்கமும் நான் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பேன். இனி மீதி இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா எல்லா ரூமுக்கும் போகிற அந்த ஃபேஸ் தான். அதாவது இங்கேருந்து டிபியிலேருந்து போகிற அவுட்புட்டு ஃபேஸ் தான் எல்லா ரூமுக்கும் போகிறது. அது நம்ம எந்தெந்த லோடுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி வச்சுருப்போம். எது வந்து ஏசிக்குள்ள ஒயரு, எது வந்து காமனாக போகிற சர்க்கியூட் ஒயரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதை நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கிறத பொறுத்து அந்த அதுக்கு தகுந்தவாறு அந்த எம்சிபியில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா எல்லா ரூமுக்கும் கண்டிப்பாக இன்வெர்ட்டரும் நமக்கு கொண்டு போவோம். நாங்கள் இங்கே இன்வெர்ட்டருக்கும் வந்து மஞ்சள் கலர் ஒயர், அதாவது எல்லோ கலர் ஒயர் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அதுவும் வந்து கண்டிப்பாக கரெக்டாக தெரியும். ஓகே, இது வந்து நமக்கு வந்து இன்வெர்ட்டருக்கு போகிற ஒயர் மஞ்சள் கலரில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒயர் வந்து நமக்கு வந்து இது இன்வெர்ட்டருக்குள்ளது மஞ்சள் கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகும். மிச்சம் இருக்கிற அந்த ரெட் கலர் ஒயரும் ப்ளூ கலர் ஒயரும் தான் நம்ம வந்து மாறி மாறி நம்ம ஃபேஸ் சர்க்கியூட்டுக்கு போகிற அவுட்புட்டு ஃபேஸ் ஒயராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதில் வந்து இஎல்சிபி நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இஎல்சிபி வந்து நம்ம இந்த பாக்ஸில் வந்து பொறுத்தில்லை. அவுட் சைடில், அதாவது வெளியில் மீட்டர் பாக்ஸ் பக்கத்தில் வந்து நம்ம வந்து இஎல்சிபி பொறுத்திருக்கோம். இங்கே வந்து ஒரு ஐசோலேட்டர் மட்டும்தான் இருக்குது. ஓகே, நமக்கு பிறகு இன்னும் என்ன சொல்லணும்னா இந்த எம்சிபி பொருத்துனதெல்லாம் அதை நான் ஏற்கனவே வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னது மாதிரி எனக்கு வந்து டைம் இல்லாததுனாலையும், அதாவது வீடியோ எடுக்க டைமும் இல்லை, எனக்கு மெமரி ஸ்பேஸும் இல்லை, இதனால் வந்து எடுக்க முடியலை. ஓகே, இந்த தகவலை மட்டும் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே நான் இப்போ வந்து போஸ்ட் பண்ண முடியும். மற்றபடி இதில் எதுவுமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நான் இங்கே வயரிங் பண்ணும்போது வேறு வீட்டோட லைட் தான் இருக்க முடியாது இருக்குமா?
ம்.
அதோட நினைப்பாங்க வீடியோ ஏன் போவா நினைப்பாங்க. இதை நம்ம யூஸ் பண்ணலாம் தான் வச்சுட்டு இருந்தேன்.
குமாண்டி சொல்லு மணி, குமாண்டி சொல்லு, குமாண்டி சொல்லு. ம் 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 பப்பு அப்பா போட போட்டு தான் இங்க போட்டு பப்பு. ம். டீ அங்கே இல்லை. இது என்னது குண்டியா? குளிக்க முடியாது. ம். பட்டர் பண்ணா.
அது பன் கறி கறி பன் சுட்டு கறி.
ம். டீ வேண்டாம் வேண்டாம் மணி. நம்ம அங்கே போமா?
அதை நீ பாஸ் பண்ண முடியாது. பேக் பண்ணி படிக்கிறேன். பாஸ் பண்ண முடியும். காட்டா இருக்கு.
ம்
சரி, குடிக்க தண்ணி இல்லையா?
ம். இங்கே இல்லையா?
ம் ம் இல்லையா?
அந்த பாத்திரம் எங்க இல்லையா? பாத்திரம் இல்லையா?
ம் ம் கொண்டு வந்து.
என்ன இங்க சாப்பிட வராங்க.
ம் ம் இது பாஸ் பண்ணிட்டியா? போதும். போட்டுட்டே கூப்பிடு.
ஏ வருவியா?
நான் வந்து
இதப்ப நம்ம இந்த ஒயர் பண்ண
கொடு. அது எனக்கு ட்ரை பண்ண கூட ஞாபகம் இது பண்ண முடியாது. நான் மறந்துட்டேன். நான் எடுத்துருக்கேன்.
அதான் மாமா வரையாண்டி தான் ரெக்கமெண்ட் பண்ணி போறேன்.
ஆமாம், சாப்பிடுறேன்.
அங்க ஒருத்தன் அம்மா அம்மான்னு பாட்டு பாடிட்டு இருக்கான். எஸ்கே பாய் வந்து ஒரு டோஸ் காட்டி மறுபடியும் படுத்து மறுபடியும் போடுறது. இந்த ஒரு வாட்டி மட்டும் படுத்து வரலாம் வந்துடும். அப்படியே
நீ வந்து அங்கே அங்கே இடையே
You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine.
ம்.
Don't wanna overthink it, baby. Just twist your body and mine.
கரெக்டாக போட்டுருக்கா?
Baby, you give me ice and fire.
இது என்ன
You're giving me wind and rain.
இந்த இதுல எப்படி எடுத்துதாங்க?
You're some kind of butterfly.
என்ன அஞ்சு தருது?
Baby, you give me midnight.
இப்படி வெட்டலாம். ஆனா இந்த வெளியில உள்ள பிளாஸ்டிக் மட்டும் எப்படி வெட்டணும்?
You whip up my appetite. Don't leave me here high and dry.
அந்த கை எதையோ பிடிச்சிட்டு அவ்வளோதான் தெரியுது. அது பிடிச்சிட்டு.
Oh, but I don't wanna jinx it, baby. Let's not get ahead of my time.
இப்படி ஆ, எந்த பக்கம்?
Oh,
இல்லை. ம்.
but I don't wanna miss you, baby. So I stand up and speak my mind.
என்கிட்ட நான் ஒரு நிற்கும் போதே ஒரு மாதிரி குண்டியை வச்சுட்டு.
Oh.
ம், ஏமா நீ கேட்டியா வருதுன்னு கேட்டேன். அப்போ உனக்கு தெரியாது நீ ஓடிச்சு. ஆமாம், அந்த கல்லு தான் கட்டி. ம். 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 மேலே கிடைக்கும் கீழே.